Hi friends, welcome to Bemi Land Promoters. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 3.5 சென்டில் இருக்கும் ஒரு அழகான வீட்டை தான் பார்க்கிறோம். இந்த வீடு இருக்கும் இடம் நாகர்கோவில் அடுத்தால ஆளூரில் தான் இந்த வீடு இருக்குது. ஆளூர் ரயில்வே ஸ்டேஷனின் மிக அருகாமையில் உள்ளது. வீட்டின் முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடு. 3.5 சென்ட் சதுரமான இடத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றியும் பரிமாறுவதற்கான இடவசதியும் இருக்குது. வெளியே விறகடுப்பில் சமைப்பதற்கு ஒரு கிச்சனையும் அமைச்சிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி, நல்ல போர் தண்ணி, பஞ்சாயத்து தண்ணி வசதியும் இருக்குது. வீட்டை சுற்றி வருவதற்கு ஏற்றவாறு நல்ல இடவசதியும் விட்டு தான் வீட்டை கட்டியிருக்காங்க. 3.5 சென்ட் இடத்தில் 1100 ஸ்கொயர் மீட்டரில் ஒரு பெரிய hall, 2 bedroom with attach bathroom, kitchen எல்லா வசதியும் கொண்ட லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கிறது. 19 லட்சத்திற்கு இந்த இடத்தில் 3.5 சென்ட் இடம் கிடைப்பதற்கு சிரமம்தான். ஆனால் 19 லட்சத்திற்கு 2 BHK வீடு, 3.5 சென்ட் இடமும் சேர்த்து விற்க வேண்டிய சூழலில் உள்ளனர். அதனால்தான் விற்கிறாங்க. அதனால்தான் இந்த குறைந்த விலைக்கு இந்த வீட்டை விற்க வந்திருக்காங்க. இந்த வீடு வாங்குறவங்க மேலே ரூம் கட்ட விரும்பினாலும் ரூம் கட்டிக்கலாம். கட்டுவதற்கான வசதியுடன் அமைச்சிருக்காங்க. எல்லா வசதியும் கொண்ட இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கிற விலை 19 லட்சம் தான். இந்த அழகான வீட்டிற்கு மிகவும் குறைந்த விலைதான். லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இந்த இடத்தில் இந்த வீட்டின் விலை மிகவும் குறைந்தது தான். இந்த மிகவும் குறைந்த விலையில் விற்க வந்திருக்கும் இந்த வீட்டை உங்களுக்கோ, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ, உங்கள் சொந்தங்களுக்கோ, உங்கள் நண்பர்களுக்கோ வேணுமென்னா கீழே இருக்கும் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.